இன்னைக்கு லேர்ன் நேச்சர் டாபிக்கு கீழே நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக இருக்கும். தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம இன்னைக்கு ஆமைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமைகள் மட்டும் இல்லைங்க, பேரலாக தமிழர்கள் வரலாறை பற்றியும் பார்க்க போகிறோம். என்னடா அது சம்மந்தம் இல்லாமல் டாபிக் வந்து ஆமைகளும் வரலாறும் இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம் ஒரு சிலர். ஆனால் இதில் நிறைய சுவாரஸ்யமான உண்மைகள் இதில் புதஞ்சிருக்கு. ஆமைகளை வச்சு தான் தமிழர்கள் வரலாறு நிறைய விஷயங்கள் வந்து மீட்டிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம பிரபலமான ரொம்ப பிரபலமான கடல் ஆராய்ச்சியாளர் திரு ஒரிசா பாலு ஐயா அவருக்கு வந்து நம்ம எல்லாரும் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். அவர் வந்து தமிழுக்கும் தமிழர்களுக்கும் கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். அவர் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் நிறைய ப்ராசஸில் போயிட்டு இருக்கு. கடலை பற்றியும் ஆமைகளை பற்றியும் ஐயா நிறையவே ரிசர்ச் பண்ணியிருக்காரு. அவரோட ஒரு ஒரு முயற்சியும் வெற்றி அடையணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். சரி, இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஆமைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆமைகள் வந்து தமிழர்களோட வரலாறுல ரொம்பவே பின்னி பிணைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழர்கள் பார்த்தீங்கன்னா பல்லுயிர் ஓம்புதலை நம்ம ரொம்பவே பின்பற்றி வந்தோம். விலங்குகளோட அடிப்படையில் தான் நம்மளோட இனமே உருவானது. இந்த பூமியோட மைய புள்ளியே வந்து தமிழர்களும் தமிழ் நிலமும் தான் அப்படின்னு நம்ம ஆணித்தனமாக சொல்லலாம். கடல் ஆமைகளை வச்சு தான் நம்ம தமிழர் இன வரலாற்றே வந்து கண்டுபிடிக்கலாம். நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க விஞ்ஞானிகள், அறிஞர்கள் எல்லாம். ஸோ கடலை தாண்டி பயணிக்க இந்த ஆமைகள் தான் நம்மளுக்கு கற்று தந்திருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசில் எல்லாருமே ஒரு சின்ன கதை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஃபேர் அண்ட் டாட்டாய்ஸ், இந்த கதை ரொம்ப ஃபேமஸான கதை. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக போய் டாட்டாய்ஸ் கடைசியாக ஜெயிக்கும். இதுதான் வந்து நம்ம சின்ன வயசில் ஆமைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அதுக்கப்புறமா கொஞ்சம் பெருசாகும் போது நம்ம பெரியவங்களாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் விளங்காது அப்படின்னு அந்த ஒரு பழமொழி இருக்குது. இது வந்து ரெண்டு கோணத்தில் சொல்கிறாங்க. ஒன்று வந்து என்னென்னா, ஆமை வீடு புகும்போது அதோட அந்த முதுகு தண்டு அந்த ஷெல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பேஸ்மெண்ட் அடி வாங்கும் அப்படிங்கிறதுனால சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமையோட வரலாறு தெரிஞ்சதுன்னா தமிழர்களோட வரலாறு வந்து இன்னும் பிரபலமாயிரும், அவங்கள பற்றின விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும், அவங்க அந்த விஷயம் வந்து தெரியக்கூடாது, அவங்க கிட்ட ஒரு நெகட்டிவிட்டியை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து ஆமையை வந்து தப்பாக வந்து ஒரு நெகட்டிவிட்டியாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் உண்மை என்னென்னா, அந்த பழமொழிக்கும் ஆமைக்கும் வச்சு பார்க்கும்போது ஆமை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இப்போது புராணங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விஷ்ணு பகவான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா அவர் தசாவதாரத்தில் அதில் ரெண்டாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா கூர்ம அவதாரம். ஸோ இது வந்து ஒரு சான்று இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய புலவர்களும் வந்து ஆமைகளை பற்றி தங்களோட பாடல்களில் எழுதியிருக்காங்க. திருமூலர் ஐயாவும் பார்த்தீங்கன்னா நிறைய வா வார்த்தைகள், நிறைய பாடல்கள் வந்து அவரோட இதில் வந்து சொல்லியிருக்காரு. அப்போது அந்த காலகட்டத்தில் தான் ஆமைகள் வந்து உருவானதா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சிலருக்கு டவுட் வரும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, டைனோசர் காலத்தில் நம்ம யாருமே இருந்ததில்லை, நம்மளாம் பார்த்ததில்லை இல்லையா? அந்த டைனோசர் காலத்துக்கும் பல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவானது தான் இந்த ஆமைகள். அவங்க ஆரம்பித்த காலத்தில் நம்மளாம் இல்லை, ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஆமைகள் இருக்காங்கங்கிறதே ஒரு பெரிய விஷயம்தான். ஸோ நம்மளோட கடமை ஆமைகளோட வரலாறு தெரிஞ்சுக்கணும், அதை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மழைக்காலங்களும் மழை பெய்யும் போதும் சரி, விலங்குகள் வந்து தங்களை பாதுகாக்கிறதுக்காக மறைவிடங்களுக்கு போவாங்க. ஆனால் ஆமைகள் வந்து அப்படி போகாது. காரணம், அதுக்கு இறைவன் கொடுத்த அந்த முதுகுத்தண்டு கூடு தான். இந்த கூடு பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு கல் மாதிரி இருக்கும். ஆனால் இதுதான் வந்து அதுக்கு ஒரு பாடி கார்டு மாதிரி பக்கபலமாக இருக்கும் அதுக்கு. இந்த கூடு மேலே நிறைய நரம்புகள் போகிறதா சொல்கிறாங்க. அதனால் ஆமைகளோட கூடுக்கு மேலே நம்ம லேசாக விரலை வச்சு வருடுனா கூட அதால் உணர முடியும் அப்படின்றாங்க. ஆண் ஆமையும் பெண் ஆமையும் அடையாளப்படுத்துறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் ஆமைக்கு வந்து தன்னோட கால்களோட நகங்கள் வந்து ரொம்பவே பெருசாக இருக்குமா, அதே மாதிரி அதோட வாலும் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி Turtle டாட்டாய்ஸ் இதுக்கு வித்தியாசம் என்ன அப்படின்னா, நில ஆமையை தான் வந்து டாட்டாய்ஸ்ன்னு சொல்லுவோம். கடலில் வாழக்கூடிய ஆமைகளை தான் Turtle அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து மேஜராக பிரிக்கக்கூடியது. இதை தாண்டி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆமைகளே வந்து எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் மூணுன்னு சொல்லலாம். அது வந்து என்ன அப்படின்னா ஆலிவ் ரெட்லீஸ், க்ரீன் Turtles, அதுக்கப்புறமா லெதர் Turtles. இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஆலிவ் ரெட்லி அப்படின்னா சித்தாமை இல்லைனா பங்குனி ஆமைன்னு சொல்லுவாங்க. இதோட மொத்த எடை எவ்வளோ அப்படின்னா முப்பத்தைந்து கிலோ. அதே மாதிரி க்ரீன் Turtle வந்து பேராமை, ஆலிவ் பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பழுப்பு நிறத்தில் இருக்கும். கடல் புற்கள், அதுக்கப்புறமா நீர் தாவரங்கள், கடல் பஞ்சுகள் இதெல்லாம் தான் அது சாப்பிடுமா. அதுக்கப்புறம் ஹாக்ஸ் பில் Turtle, அதாவது அமுக்கு ஆமை. இந்த ஆமை பார்த்தீங்கன்னா இதோட மேலோட ஓடு பார்த்தீங்கன்னா அது வந்து மஞ்சள் கலரில் இருக்குமா. பழுப்பு பட்டைகளால் வந்து அதில் போர்த்தி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா லாகர் ஹெட், இது வந்து பெருந்தலை ஆமை. இந்த ஆமை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சிலேருந்து நூறு சென்டிமீட்டர் வரைக்கும் நீளம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பின் துடுப்புகளும் சரி முன் துடுப்புகளும் சரி இது ரெண்டுமே வந்து ஒன்று குட்டையாகவும் ஒன்று நெட்டையாகவும் இருக்கும் அப்படின்றாங்க. ஆமைகள் பார்த்தீங்கன்னா கடல் பாசியை தவிர நண்டுகளையும் சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. லெதர் பேக் Turtle, இந்த ஆமைக்கு தமிழில் வந்து தோணி ஆமை இல்லைனா ஏழு வரி ஆமை. இதுதான் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய கடல் ஆமை. இதோட எடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கிலோவாம். ஆனால் என்னதான் எடை பெருசாக இருந்தாலும் ஆமைகள் வந்து சாதுவான ஒரு ஊர்ன வகையை சேர்ந்த விலங்கு தான் இல்லையா. இது பார்த்தீங்கன்னா நீர்லையும் வாழும், நிலத்திலையும் வாழும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ஸ்பீஷஸ் இருக்குது, வெரைட்டி இருக்குது. ஆனால் நிறைய வந்து இறந்துருச்சு. மிச்சம் நம்மக்கிட்ட இருக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவான வெரைட்டிஸ் தான் இருக்குது. இதுக்கு வந்து நீண்ட ஆயுள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா இதோட இதயம் வந்து ரொம்ப நிதானமாக துடிக்குமா. அந்த ஒரு காரணத்தினால தான் ஆமைகளோட வாழ்வு காலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருடம் வரைக்கும் வாழுமா. அப்போ இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், இதயம் நிதானமாக துடிச்சா நிறைய வருஷம் வாழலாம் அப்படின்னு. இது ஆமைகளுக்கு பொருந்தும், மனிதர்களுக்கு சாத்தியம் இல்லை தான். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது நட்சத்திர ஆமை. நிறைய நியூஸ்லலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். இது வந்து பயங்கரமாக எத்தனையோ லேக்ஸ்க்கு எக்ஸ்போர்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம அது என்ன பாலிடிக்ஸ் அதெல்லாம் நம்ம இப்போ பார்க்க வேண்டாம். நம்ம நினைக்கலாம் ஆமைகள் வந்து நூற்றி ஐம்பது வருடம் வாழுது, காரணம் அதுக்கு இதயம் வந்து நிதானமாக துடிக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதுக்கு டென்ஷன் இல்லை, ப்ரெஷர் இல்லை போல அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னன்னா ஆமைகளோட வாழ்க்கை சற்று போராட்டம் நிறைந்தது தான். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆமைகளோட இன்னொரு பெரிய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா பெண் ஆமைகள் முட்டையிடும் அந்த ஒரு பருவம் தான். அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக தமிழர்கள் வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பண்பாடு என்ன அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து அவங்களோட தாய் வீட்டுக்காக தான் போவாங்க குழந்தை பிறப்புக்காக. இதை வந்து நம்ம ஒரு சடங்காக வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம ஆமைகள் கிட்ட இருந்து எடுத்தோம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க ஆய்வுகள்ல இருந்து. அது உண்மையாக கூட இருக்கலாம். பெண் ஆமைகள் பார்த்தீங்கன்னா கரையை கடந்து, கடல்ல இருந்து கரையை கடந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போய் அந்த இடத்துல அழகாக குழி தோண்டி முட்டைகளை இடுமா. கிட்டத்தட்ட நூறுலேருந்து இரநூறு முட்டைகள் ஒரே டைமில் அந்த முட்டைகளை இட்டுட்டு திரும்பவும் அந்த மணலை வந்து மேலே போட்டு, ஏன்னா வெளியில் தெரியாத அளவுக்கு மேலே மூடி வச்சுட்டு அது திரும்பவும் கடலை நோக்கி அதோட இடத்துக்கு அது போயிடுமா. கரெக்டாக ரெண்டு மாதம் ஆகுமா இந்த முட்டையிலேருந்து குஞ்சுகள் வெளியில் வர்றதுக்கு. அது தன்னைத்தானே அந்த மணலோட வெப்பத்தினால அந்த தன்னைத்தானே அந்த ஒரு ஒரு குஞ்சுகளும் வெளியில் வந்து மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு ஆமையோட முட்டைகள் இரநூறு அப்படின்னா அப்போ நிறைய ஆமைகள் வந்து அந்த கரையோரங்களில் முட்டையிட்டதுன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரக்கணக்கான குஞ்சுகள் வந்து அந்த கடலை நோக்கி திரும்பவும் அது தன்னை பாருங்களேன், எந்த வித ப்ராக்டிஸ் இல்லை, யாரும் சொல்லித் தரல, தன்னோட அம்மாவும் பக்கத்தில் இல்லை. ஆனால் இறைவனோட படைப்பு பார்த்தீங்களா, அதுவே அழகாக அந்த கடலை நோக்கி திரும்பவும் அது நீந்திக்கிட்டே போகுமா. ஆனால் இந்த மாதிரி நீந்திக்கிட்டே போகக்கூடிய இந்த குஞ்சுகளுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சவால். போகும்போதே வந்து அது நிறைய இடங்கள் அடிபட்டு செத்து போயிடும். முட்டைகள்லேருந்து வரக்கூடிய குஞ்சுகள் பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து அது கடலை நோக்கி போகும்போது முதல்ல அதுக்கு வரக்கூடிய சவால்கள் வந்து அது ரொம்ப சின்னதாக உருவம் இருக்கிறதுனால நம்மள சில பேர் வந்து அந்த கரையோரங்களை நடந்து போகும்போது நம்ம கால் அடிபட்டு கூட அது அடிபட்டு சாகலாம். அப்படி இல்லையா வந்து வேறு ஏதாவது ஒரு பொருள் கீழே விழுந்தாலோ அது பட்டு கூட அது சாகலாம். அதை தாண்டி கொஞ்சம் தப்பிச்சு மீதி போகும். அப்படி போகும்போது கடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மீன்கள், அங்கே இருக்கக்கூடிய மற்ற கடல் வாழ் உயிரினங்கள் வந்து அதுவும் வந்து சாப்பிட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் அழிஞ்சு போயிடும். இந்த மாதிரி அதோட கூட்டம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மூவாயிரம் குஞ்சுகள் வந்து கடலை நோக்கி போகுது அப்படின்னா கடலில் அந்த தண்ணியை டச் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு ஆயிரம் சாக வாய்ப்பு இருக்குது. திரும்ப கடல் வாழ் உயிரினங்கள் வந்து அது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கே வரக்கூடிய கப்பல்கள் அடிபட்டு அதில் கொஞ்சம் உயிர் இழக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய கடலில் ஆமை கறிகள் வந்து இப்போ வருது, நிறைய ஆமை கறி சாப்பிட்றாங்க, ஆமை முட்டையை வந்து திருடுறாங்க. ஸோ இந்த மாதிரியும் விஷயங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் தாண்டி தப்பிச்சு அது அடுத்தது போகுது. இந்த மாதிரி போகும்போது அங்கே வரக்கூடிய கப்பல்கள் அடிபட்டு சாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பாருங்களேன், இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் கடல் ஆமைகள்லேருந்து நிறைய வந்து மருந்துகள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த மருந்துகளுக்காக நிறைய வேட்டையாடுறாங்க ஆமைகளை. ஸோ அதுக்காகவும் வந்து சில ஆமைகள் வந்து திருடப்படுது. இந்த மாதிரி ஒரு ஒரு சவாலையும் தாண்டி தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக அதோட எண்ணிக்கை ஆனால் குறைஞ்சிரும். அது போய் சேரங்களே எண்ணிக்கை குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ மீனவர்கள் பார்த்தீங்கன்னா மீனவர்கள்னால ஆமைகளுக்கு ஆபத்தா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நம்ம தமிழர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பல்லுயிர் ஓம்புதல் அப்படின்னு முதலே சொல்லியிருந்தோம். நம்ம வந்து ஆமைகளுக்கு உதவி தான் செஞ்சுருக்கோம். அதை வந்து நம்ம காப்பா அது வந்து நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சரி, இப்போது அடுத்தது ஒரு வழியாக அது வந்து தன்னோட இடத்துக்கு போயிடுச்சு, எல்லா குஞ்சுகளும் போயிடுச்சு. அங்கே அது வளர்ந்து பல வருஷம் கழித்து திரும்பவும் அதில் இருக்கக்கூடிய பெண் ஆமைகள் பருவம் அடைஞ்சு அதை முட்டையிடுறது முட்டையிடும் காலம் வரும் இல்லையா? அப்போது அது ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, பல்லாயிரம் பல்லாயிரம் மைல் அந்த பக்கம் இருந்தாலும் அது திரும்பவும் இதே இடத்துக்கு தான் வருமா. த அது எங்கே பிறந்ததோ அந்த இடத்துக்கு தான் அது வருமா. இதுதான் அந்த ஆமையோட சிறப்பம்சம். சரி, இப்போ ஆமைகள் வந்து நம்ம தமிழர்களுக்கும் மனிதர்களுக்கும் எந்த வகையில் உபயோகமாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமைகள் எப்போவுமே வந்து கடல் நீரோட்டம் எப்படி போகுதோ அதை நோக்கி தான் அது மிதந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஓஷன் கரண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தான். அப்போது நம்ம ஆமைகளை நோக்கி பின்தொடர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது போய் சேர்ற இடம் வந்து ஒரு நிலப்பகுதியாக தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் அப்போவே வாழ்ந்த தமிழர்கள் பார்த்திங்கன்னா ஆமைகளை பின்தொடர்ந்து அவங்க எல்லா இடத்துக்கும் போயிருக்காங்க, போய் வணிகம் செஞ்சுருக்காங்க, ஆட்சி செஞ்சுருக்காங்க. சொல்லப்போனால் மொத்த உலகத்திலேயே வந்து நம்ம தமிழர்கள் போய் அவங்க ஆட்சி செஞ்சுருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு நிறைய சான்றுகளும் இருக்குது, இது யாரும் மறுக்கவும் முடியாது, இதுதான் உண்மை. சென்னையில் பார்த்தீங்கன்னா நீலாங்கரை டு மெரினா பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உள்ள பெயர் வந்து ஆமையூர். அதே மாதிரி திருவான்மியூர் அதுவும் வந்து அந்த பெயர்லேருந்து தழுவியதாக சொல்கிறாங்க. ஸோ அறிவியல் அறிஞர்கள் மேலும் சொல்கிறது என்ன அப்படின்னா, தமிழர்களோட வேர் வந்து எங்கெங்கெல்லாம் அவங்க வந்து புலம்பெயர்ந்து போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த கடல் ஆமைகளை பின்பற்றி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கடல் ஆமைகள் பார்த்தீங்கன்னா நம்ம இல்லாமல் போனால் கூட பரவாயில்ல, இந்த உலகம் ஒன்றும் அழிஞ்சு போயிடாது. ஆனால் ஆமைகள் இல்லாமல் போனால் பின்னாடி உலகம் உருவாகிறதே கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் வந்து த லாஸ்ட்டாக கண்டுபிடிச்ச ஒரு ஆமையோட ஓடை வந்து அமெரிக்காவை சேர்ந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு மியூசியத்தில் வந்து சேஃப்கார்ட் பண்ணி வைக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஒம்பது கோடி வருஷங்களுக்கு முன்னாடி பழமையான ஒரு டாட்டாய்ஸோட ஒரு ஷெல், அதோட ஓடை வந்து பாதுகாத்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் நிறைய கோயில்கள் இருக்குது ஆமைகளை வந்து வழிபடுறதுக்காக. பேரூர் டெம்பிள் கோவையில் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து கச்சாலீஸ்வரர் டெம்பிள், இந்த மாதிரி நிறைய கோயில்களில் வந்து ஆமைகளை வந்து சிறப்பு தெய்வமாக வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அப்போவே வந்து அவங்க வணங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கும் வந்து அதை பின்பற்றிட்டே வராங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது கோயில்களில் இன்றைக்கும் ஆமைகளோட சிற்பங்களை வச்சு வழிபட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, பாண்டியர்கள் காலத்தில் பாண்டியன் டைனாசிட்டி பீரியட், அதாவது சிக்ஸ் பிசி அந்த டைம்லேயே வந்து பாண்டியர்கள் வந்து அந்த ஆமைகள் பொறிச்ச அந்த செப்பேடுகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. காயின்ஸை வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது ஆமைக்கு. ஆமைகளுக்கு நிறைய பெயர்களும் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆமைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கேவெஞ்சர் ஆஃப் சி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு பேர். அது என்ன அப்படின்னா கடல் குப்பைகளை வந்து அது சாப்பிடுமா. சொல்லப்போனால் இன்றைக்கும் கடல் வந்து சுத்தமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு காரணம் ஆமைகள் தான் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு இன்னொரு சிறப்பு பேரும் இருக்குது, நேவிகேட்டர் ஆஃப் சீன்னு சொல்கிறாங்க, கடல் வழிகாட்டி அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்குது. நட்சத்திர ஆமை நம்ம முதலே சொன்ன மாதிரி இன்றைக்கி நிறைய திருடப்படுது. அதை யார் செய்கிறாங்கன்னு தெரியல. திருடப்படுதுன்னு தெரிஞ்சும் அதுக்கு ஏன் இன்னும் பாதுகாப்பு தரலை அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. சரி, அதெல்லாம் விட்டுடலாம். நம்ம சைட்லேருந்து நம்ம வந்து செய்ய வேண்டியது, ஆமைகள் வந்து ஒரு தப்பான விலங்கும் கிடையாது. அந்த பழமொழி சொல்கிற மாதிரி ஆமை புகுந்த வீடு விளங்காதுன்னு இந்த மாதிரி பொய்யான நிறைய தகவல்களை நம்மக்கிட்ட கொடுத்து நம்மளோட பெருமைகளையும் நம்ம முன்னோர்கள் வந்து இதை வழிபட்டுட்டு வந்திருக்காங்க, அதெல்லாம் வந்து அழிக்கணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி பொய்யான தகவல்கள் வருது, அதெல்லாம் நம்ம புறக்கணிக்கணும் அப்படிங்கிறது தான். கவர்மெண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சிறப்பு செய்யணும், இதை வந்து நம்ம மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதுக்காகவே ஸ்பெஷலாக ஒரு டே வச்சு செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே டுவெண்ட்டி தேர்ட். அதுதான் வந்து வேர்ல்டு டாட்டாய்ஸ் டே இல்லைனா வேர்ல்டு Turtle டே. சும்மா வேர்ல்டு டாட்டாய்ஸ் டே அப்படின்னு ஒரு டே வச்சு செலிப்ரேட் பண்ணால் மட்டும் போதாது. ஆமை கறிகள் பயன்படுத்துகிறவங்க கொஞ்சம் அதை குறைச்சிக்கிட்டா நல்லது. அது மட்டும் இல்லாமல் அணு உலைகளும் சரி, அணு கழிவுகளும் சரி, அது கடலில் கலக்காத அளவுக்கு பார்த்துக்கணும். அதுக்கு கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்காக ரூல்ஸ் போடணும் அப்படிங்கிறது தான். சரி நண்பர்களே, நம்ம அடுத்த லேர்ன் நேச்சரில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் எடுத்து பார்க்கலாம். Thank you.